இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை பதினான்கு அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி இருபத்தி இரண்டில் எழுத்தாளர் விஜய் ரங்கராஜனின் சிறுகதை குறியீடு. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். வான் போன்று அகன்றிருக்கும் பெரும் அலைகள் மேடுகளாய் விரிந்திருக்கும் புல்வெளியின் ஒரு மேட்டின் உச்சியில் அங்கன் அமர்ந்திருந்தான். தென்றல் சற்றே ஈரப்பதத்துடனும் வாசனையுடனும் அவன் முகத்தில் மென்மையாக அரைந்து கொண்டிருந்தது. அவன் இடது கன்னத்தில் சூரியன் மஞ்சள் நிறத்தை அப்பிக் கொண்டிருந்தது. அவன் கண்கள் தூரத்தில் ஏதோ ஒரு மிருகத்தை தொடர்ந்து கொண்டிருந்தன. அவன் பதினைந்து பனிப்பொழிவுகள் கடந்திருந்தான். இடுப்பில் மட்டும் சுற்றியுள்ள மயிர்துணியாலான ஆடை தோள்களும் மார்பும் மென்மையும் முறுக்கும் கலந்து இருந்தன. வயிறு அடங்கி இருந்தது. உதட்டுக்கு மேலே இப்போதுதான் முடி சற்றே எழுந்து கொண்டிருந்தது. அங்கன் எழுந்து மெலிதாக வாய் குவித்து காற்றை தள்ளி குரல் எழுப்பினான். குதித்து கொண்டு விரைந்து அவன் முன் வந்து ஆசு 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 என்றான். அவனை புரிந்து கொண்டது போல அது சற்றே தாழ்ந்தது. அடிபட்டு சற்றே திரும்பிய தனது இடது காலை தரையில் வலிமையாக பதிய வைத்து ஆசுவின் கழுத்தில் கை வைத்து அழுத்தி எம்பி தன் வலது காலை அகட்டி சுழற்றி அதன் முதுகின் எதிர்ப்புறம் கொடுத்து அதன் மேல் அமர்ந்தான். அதன் பின் கழுத்தில் உள்ள தீ போல அலையலையாக நீண்ட மயிர்கற்றையினுள் கைவிட்டு தன் விரல்களால் துழாவி தெய்வத்தை காண்பது போல் வான் நோக்கினான். அங்கன் பிறந்த இரண்டு ஆண்டுகளில் அவன் பிதையன் அதை கொண்டு வந்திருந்தாள் கொண்டு வந்திருந்தாள் முதலில் வந்தபோது அது அடங்கவே அடங்காது. அவர்கள் குடிலுக்கு பின்னே மரத்தால் வரை கட்டிய சிறு புல்வெளி உண்டு. அங்கு தரையில் மரத்துண்டடித்து அதை கட்டினாலும் அது தங்கவே தங்காது. எங்கோ எதற்கோ யாரோ கூப்பிடுவது போல ஊரின் சுற்று மண்மேட்டிற்கு வெளியே குதித்து ஓடிவிடும். விட்ட குதிரையின் விசையை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. பிதையன், அங்கா, மூதாதை அழைப்பதால் ஓடுகிறது, அதன் கால்கள் காலத்தை அளக்கும் என்று சொல்வார். அவனுடைய ஐந்தாம் பனிப்பொழிவின் பின் அது ஓடாமல் அவர்கள் குடிலுக்கு அருகிலேயே தங்கியது. ஓரத்தில் அடுக்கி வைக்கப்பட்ட மரக்கட்டைகளில் ஏறித்தான் அதன் மீது அங்கனால் உட்கார முடிந்தது. ஒவ்வொரு நாளும் நீர் எடுத்து வர சூரியன் உதித்த பின் அவன் கிளம்புவான். அதுவும் சரியாக மரக்கட்டை அருகில் வந்து நின்று கொள்ளும். ஏறும் முன் தரையில் நின்று கொண்டு தன் கையை தூக்கி அதன் மேல் கழுத்து கூந்தலை தொட்டு அளாவுவான். மென்புட்களை கழுத்தில் கொண்ட மிருகம் என்று நினைத்து கொள்வான். அதன் பின் கையை கழுத்தின் அடிக்கு கொண்டு வந்து வருடி கொடுப்பான். அம்மிருகமும் குரலெழுப்பி ஆதரிக்கும்.
பன்னிரண்டாம் பிரிவின் ஆண்டு சூரிய காலத்தின் பக்கத்து குழுவுடனான சண்டையின் போது அவன் காலில் பெருத்து அடிபட்டிருந்தது. அப்போது குழுவின் பெரியோன் தன்னிடம் உள்ள ஒரு களிமண் உருண்டையை உடைத்து அதில் சேமித்து வைக்கப்பட்ட பச்சை நிறமான ஏதோ ஒன்றை அவன் காலில் முட்டையிலிருந்து கணுக்கால் வரை பூசினார். அவனுக்கு அவ்வலியிலும் அத்தொடுகை சிலிர்ப்பாய் இருந்தது. அதன் மீது துணி வைத்து மூடினார். பின் அதன் மேல் குதிரை கூந்தலின் ஏழு கற்களை நீட்டி வைத்து அதன் மேல் மேலும் ஒரு துணியை வைத்து மூடி துணியாலான நூலிலேயே கட்டினார். அந்த நாளிலிருந்து ஆசு அவனை விட்டு பிரிவதே இல்லை. பின்னர் சற்று கால் சரியானவுடன் வேட்டைக்கு தானே வந்து அழைத்துச் செல்லும். தீ வளர்த்து சுட்டு சாப்பிடும்போது அவன் சாப்பிடுவதையே பார்க்கும். குழுச்சண்டையின் போது அவனை தரையில் விழவே விடாது. தீமேல் ஒளி போல அங்கன் ஆசுவின் மீது எப்போதும் படர்ந்தே இருந்தான். இரு கால் தொங்கும், நான்கு கால் குதித்து பாயும் ஒற்றை மிருகமாய் இருந்தனர். இன்னொரு குர்கன் மேடு கிடைத்திருக்கிறது. மித்ரன் தன் விடுதி அறையில் கோடைக்காலையின் மெல்லிய ரஷ்ய குளிரில் எழுந்து குறுஞ்செய்தியை பார்த்ததும் உற்சாகமானார். எழுந்து காலை காரியங்களை முடித்து ஷவருக்கு அடியில் நின்று வெப்பம் பக்கம் பைப்பை திருகினார். வோல்கோக்ராடிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இருந்த இந்த சிற்றூரில் வசதியான அறை கிடைப்பதே கடினம். அதுவும் வெந்நீர் இருக்கிறது அதிர்ஷ்டம் என்று இந்நாளும் நினைத்து கொண்டார். சூடான நீர் தன் தோளின் மீது விழுந்த போது சுருங்கிய தோல் விரிந்து கொடுத்தது. குளித்து முடித்த போது குளியறையே நீராவியால் நிரம்பி இருந்தது. கண்ணாடியில் தன் உருவம் மேகத்தில் வரைந்தது போல இருந்ததை கண்டார். மறந்து போய்விட்ட எக்ஸாஸ்ட் ஃபேன் சுவிட்சை போட்டார். ஆவி மெல்ல மெல்ல விலகி தன்னுடைய உருவத்தை வரைந்து கொண்டிருப்பதை கண்டார். காது விளிம்பின் ஓரமாக முன்னிலிருந்து பின்வரை தலைமுடி நரைத்து விட்டிருந்தது. தாடி முழுமையாக இருந்தது. அதிலும் உதட்டின் கீழே வெண்மை. இந்திய அகழாய்வு துறையில் பதினைந்து ஆண்டுகள் ஆராய்ச்சியாளனாக வேலை செய்த முகம். இப்போது இந்த செயற்திட்டத்துக்காக சென்னையிலிருந்து வோல்கோகிராட் வந்தாக வேண்டியிருக்கிறது. இங்குள்ள பல்கலைக்கழகத்தோடு சேர்ந்து செய்யும் திட்டம். சித்திரையொட்டி தான் விண்ணப்பித்த விடுமுறைக்கு இன்னும் இரண்டு நாளே இருக்கின்றன என்று ஆசுவாசம் அடைந்தார். அதற்கு பிறகு ஒரு மாதம் கழித்தே அடுத்த வருகை. அந்த ஒரு மாத இடைவெளியில் கண்டெடுத்த எல்லா மேடுகளை பற்றியும் அவற்றில் கண்டெடுத்த பொருட்கள் பற்றியும் லிடியா கோத்லோவாவை ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ண சொல்ல வேண்டும். என்ன ஒரு சின்சியரான மாணவி! வோல்கோகிராட் பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் ஆண்டுதான் படிக்கிறாள் என்றாலும் தானே முன்வந்து இந்த இன்டர்ன்ஷிப்பிற்கு விண்ணப்பித்து ஒவ்வொரு தோண்டல் போதும் களத்தில் இறங்கி கற்றுக்கொள்கிறாள்.
மித்ரா தன் விடுதியிலேயே காலை உணவை முடித்துக் கொண்டதும் ஒன்பதரை மணிக்கு அவருக்காக வந்திருந்த கியா காரின் பின் சீட்டில் ஏறிக்கொண்டார். ஊத்ரா ஓட்டுநரிடம் சொன்னார். பதிலுக்கு குட் மார்னிங் என்பதோடு புன்னகையும் வந்தது. அரை மணி நேரம் பயணம் செய்து அவர்கள் வந்த இடம் காய்ந்து கொண்டிருக்கும் புல்வெளியாக இருந்தது. சூரியன் கனத்து கொண்டிருந்தது. லிடியா தன் காரில் வந்து வேலையை தொடங்கியிருந்தாள். அவர்கள் ஏற்கனவே தேர்வு செய்த இடம் முதலில் ஒரு கற்பமேடு போல இருந்தது. அது குர்கன் புதைமேடாக இருக்கலாம் என யூகித்து இப்போது அதில் சதுரமாக குழி வெட்டப்பட்டிருந்தது. வேலையாட்களை கொண்டு பள்ளத்தில் மண் அகற்றுவதை மேற்பார்வை செய்து கொண்டிருந்தார். பெரும்பாலும் மண் அகற்றியாகி விட்டது. இரண்டு எலும்பு வகைகள் இருக்கின்றன லிடியா. ஒன்று மனிதன், பதின்ம வயது பையனாக இருக்கலாம் என்று கணிக்கிறேன். மற்றது குதிரை. மித்திரன் குழியில் பார்த்தார். மனித உருவம் பக்கவாட்டில் முட்டி மடக்கி ஆங்கில எண் போல இருந்தது. பக்கத்தில் பெரிய உருவமாக இன்னொரு எலும்பு தொகுப்பு. லிடியா தொடர்ந்தாள். யம்னியா மக்களின் அடக்கமுறைப்படி அவனை வான் நோக்கியவாறு படுக்க வைத்து கால் மடக்கப்பட்டு பாதம் பதிந்து புதைத்திருக்க வேண்டும். காலப்போக்கில் எலும்புகள் சரிந்து பக்கவாட்டில் சாய்ந்திருக்கின்றன. பெரிதாக சேதம் எதுவும் இல்லை. முழு எலும்பு தொகுப்பும் ஏறக்குறைய இருக்கிறது. இந்த சிறு வயதிலேயே ஏன் அவர்கள் இவனை புதைத்திருக்கிறார்கள்? எதுவும் நோய்வாய்ப்பட்டிருப்பானோ? இல்லை, கால் எலும்பில் ஒரு விரிசல் இருக்கிறது. மண்டை எலும்பிலும் கிளை விரிந்து விரிசல் இருக்கிறது. தலையில் பலத்த அடிபட்டிருக்க வேண்டும். ஒருவேளை அவன் போரில் அடிபட்டு இறந்திருக்கலாம். மித்ரன், ஆனால் பொதுவாக யம்னா மக்கள் புதைப்பது போன்று நான்கு சக்கர வண்டி எதுவும் இல்லை போல இருக்கிறதே. ஆம், பக்கத்தில் வேறெதும் இல்லை, குதிரை மட்டுமே. உம், இன்ட்ரெஸ்டிங். கடந்த மாதம் முழுவதும் நாம் கண்டெடுத்த குர்கன் மேட்டிலெல்லாம் வண்டி மீது அடக்கம் செய்யப்பட்ட ஆட்கள் இல்லையா? பக்கத்திலேயே வகை வகையாக ஆபரணங்களும் கத்திகளும் கூர் வேல்களும் கூட இருந்தன. இவன் குழு தலைவனாக இருக்க முடியாது. நீங்கள் கணிப்பது சரியே. ஆனாலும் இவன் மிக பழக்கப்பட்ட குதிரையோட்டியாக இருக்க வேண்டும். பத்து ஆண்டுகளாக குதிரையோட்டிய பதினைந்து வயது சிறுவன் என்று மித்திரன் ஆச்சரியப்பட்டார். தொடையெலும்பின் மேல் நுனி மேல் நுனி பெல்விசோடு சேரும் சாக்கெட் இடத்தை காட்டினார். அங்கு ஒரு விதமாக கரிய தேய்ப்பு போன்று இருந்தது. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் முன்னால் உள்ள மனிதர் எலும்புகளில் இது இருக்காது. கால் தொடைகள் சற்றே விரிந்து உட்கார்ந்து விழாமல் இருக்க தொடையை குதிரையோடு இறுக்கி பிடித்து தொடர்ந்து குதிரையோட்டுவதால் மட்டுமே இது வர முடியும். மாட்டின் மீதோ கழுதையின் மீதோ அமர்ந்து சென்றாலும் கூட இம்மாதிரி எலும்பு சிராய்ப்பு வராது. குதிரையின் வேகத்திற்கும் குதிப்பிற்கும் ஈடு கொடுக்கும் போது மட்டுமே ஏற்படுவது. மனித வரலாற்றிலேயே முதன்முறையாக நாம் அவ்வளவு வேகத்தை கை கொண்டோம். அடுத்த பாய்ச்சல் வர தொழிற்புரட்சி வரை காத்திருக்க வேண்டியிருந்தது. சென்னை கிண்டி ரேஸ் கோர்ஸ் பக்கத்தில் நான்கு வீடுகள் கொண்ட சிறிய அபார்ட்மெண்ட், ஒரு சுற்றுப்புறச்சுவர், அதன் உள்ளே ஒரு வேப்ப மரம் மட்டும் இருந்தது. என் பேரு கேம்ஸ் தானா, சேர விட்டு நகர்றானா, எழுந்துடுறான் நகுல் என்று மாலதி நான்காம் முறையாக சொன்னாள். மித்திரனிடம் தொடர்ந்தாள். அதான் ரெண்டு நாள் லீவ் ஆயிடுச்சே, இன்னும் சும்மா ரெஸ்ட் எடுத்துட்டு புக் படிச்சுட்டு இருப்பேள். கொஞ்சம் அவன்கிட்ட சொல்லுங்கோளேன், இன்னும் அவன் துணி பேக்கிங் ஆரம்பிக்கவே இல்லை. என்னம்மா இங்கதானே பக்கத்துல போறோம், ட்ரெயின் ஏசி தக்காலும் கிடைச்சாச்சு, தூங்கி எழுந்தா காவேரியும் ஊரும் வந்துரும், அதுவும் மூணு நாள் தானே. நகுல், புது துணியை கரெக்டா எடுத்து வை முதல்ல, அப்புறமா போய் மைசூர் பாக் மட்டும் வாங்கிட்டு வந்துரும், உங்க தாத்தாக்கு அதான் பிடிக்கிறது. என்ன செய்ய, பைக்கில் தானே போற, அப்படியும் நல்லெண்ணையும் வாங்கிக்கோ, ஊர்லேருந்து திரும்பி வந்தப்புறம் நான் தானே அவஸ்தைப்படணும். நகுல் மரத்தடியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற சற்றே சாய்ந்த பைக்கில் ஹேண்ட்பாரை இரண்டு கைகளாலும் பிடித்து அதன் ஸ்டாண்டை தன் நுனி காலால் மெலிதாக தள்ளி பைக்கை நேர்படுத்தினான். அதன் சீட்டை வருடி தன் உள்ளங்கையால் வாரிய பின் இடக்காலை ஊன்றி வலக்காலை தூக்கி மறுபுறம் வளைத்து அமர்ந்தான். பைக்கின் கண்ணாடியில் தன் முகம் பார்த்து கைவிரல்களால் முடியை துழாவி எடுத்து தூக்கிவிட்டு கொண்டான். பின் வலது காலை கிக் ஸ்டார்டரில் வைத்து இடது காலை ஊன்றி சற்றே முன்னெழுந்து கை ஹேண்டிலை சற்று திருகிக் கொண்டு ஸ்டார்டரை இருமுறை உதைத்தான். பைக் உருமல் வந்ததும் சீட்டில் அமர்ந்து மறுபடி கண்ணாடியை பார்த்து தனக்குத்தானே சிரித்து உடனே சுற்றுமுற்றும் வேகமாக யாரும் இல்லை என பார்த்து தன் ஷார்ட்டின் முன்பக்கத்தில் சற்றே இழுத்து விட்டு கொண்டான். பின் பைக் ஹேண்டிலை திருகி கடையை நோக்கி ஓட்டினான். வேஷ்டி கட்டின்னு கோயிலுக்கு போடா, சட்டையும் வேண்டாம், நம்ம குலதெய்வத்து கோயிலுக்கு சட்டை போட்டுண்டு போவாளா? தாத்தா படுக்கையிலிருந்தே சொன்னார். நகுல் நாலு முழ வேட்டியை சுற்றி கொண்டான். நீளம் அதிகமாக இருந்தது. மேலே சற்று உருட்டி தூக்கி சரி செய்ய முயன்றான். பாதத்திற்கருகே உள்ளிருந்த வேட்டி நுனி சற்று வெளியே தெரிந்தது. இன்னும் போராட முடியாது என்று விட்டுவிட்டான் விட்டுவிட்டான் விட்டுவிட்டான்.
விட்டு விட்டான். ஆண்டுக்கு ஒரு முறை வரும் சிவன் கோயில் நகுலுக்கு சிறு வயதிலிருந்தே வருவதால் எல்லாம் அத்துப்படி. முன் கோ முன் கோபுரம், அதன் பக்கத்தில் செருப்பு விடும் இடம், கோயிலுக்கு வெளியே நந்தி, அருகிலேயே பலிக்கல், மிக அகன்ற நுழைவுப்படி. இப்போது வளர்ந்து விட்டதால் மிதிக்காமல் தாண்டலாம். உள்ளே நுழைந்ததும் கோபுர அடியில் உணர்வு குளிர்ச்சி. உள்ளே பல நிலைகளுக்கு அப்பால் இருந்தாலும் அங்கிருந்தே நேராக தெரியும் கருப்பான சிவலிங்கம். அப்பாவின் புத்தகங்களில் படித்த லிங்க வடிவ சிலைகளின் வரலாறு நினைவு வந்தது. சற்றே புன்னகைத்து கொண்டான். பின் காலை பதினோரு மணி அளவில் அபிஷேகம் முடிந்து இன்னும் இறுதி அர்ச்சனை தான் மீதம். கருப்பசாமி கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் மித்திரன் சொன்னான். சிவன் கோயிலுக்கு வெளியே அருகிலேயே கருப்பு கோயில் இருந்தது. நகுல் நடந்து வரும்போது அதன் சுற்றுச்சுவரையும் தாண்டி குதிரை சிலையின் பின்புறமும் தலையும் தெரிந்தன. அரச மரம் நடுவில் நின்று கொண்டு முழு கோயிலுக்கும் நிழல் தந்து கொண்டிருந்தது. உள்ளே வந்ததும் அக்குதிரை சிலையுடைய உயரம் முழு வீச்சோடு ஓங்கி தெரிந்தது. அதன் முன்னே குதிரைக்காரன் சிலை கையும் காலும் முறுக்கி வலிமை மிக்கவையாகவும் பெரிய மீசையோடும் நின்று கொண்டிருந்தது. சுற்றுச்சுவர்க்குள்ளேயே இருந்த சிறிய அறை இருந்த கட்டிடத்தில் இருந்து பூசாரி வந்தார். சிகப்பு வேட்டி அணிந்திருந்தார். வாசற்படியில் ஒரு சிறு பெண் உட்கார்ந்திருந்தாள். என்ன மணியா, மழையே இல்லை போல இருக்கே. ஆமாங்க, வாய்க்காலெல்லாம் வத்திருச்சு. அரச மரத்தடியில் சிறு சிறு சிலைகள் நின்றிருந்தன. வரிசையாக யானைகள், குதிரைகள், சிறிதும் பெரிதுமாக இரும்பு வேல்கள் நடப்பட்டிருந்தன. நீண்ட ஒற்றை இரும்பு காலும் இரும்பே ஒற்றை நீர்த்துளியென தலையும் என நின்றிருக்கும் வேல்கள் துருப்பிடிக்காமல் இருந்தன. சிறிய வேல்களுக்கு நடுவில் பரந்த சமவெளி ஒன்றில் தான் மட்டும் வளர்ந்த பனைமரம் போல என்றைக்குமான கூர்மையை நிலைநாட்டுவது போல நீண்ட வேலொன்றும் நின்று கொண்டிருந்தது. நகுல் தன் உயரத்தை விட அது கூடுதலாக இருக்குமோ என்று ஆச்சரியப்பட்டான். சிலைகளின் இடது பக்கத்து தரையில் முக்கோணம் போல செங்கல்கள் கருத்து போய் அடுக்கப்பட்டிருந்தன. அதனுள் தீ எரிந்து கொண்டிருந்தது. மணியன் குடம் நீரை எடுத்து சிலைகள் மீதும் சிறிய வேல்களின் மீதும் வரிசையாக ஊற்றினார். பின்னர் நடுவேலின் உச்சியிலிருந்து அடிநுனி வரை ஊற்றினார். மஞ்சள் நிற பட்டுத்துண்டை வேலின் நுனியில் தலைப்பாகை போல கட்டினார். மஞ்சளும் இரண்டு உருண்டைகள் எடுத்து வேலின் இலை போன்ற பாகத்தில் இடதும் வலதுமாக வைத்தார். அதில் கண் போல குங்குமம் வைத்தார். நகுலுக்கு அக்கணம் அது உயிர் பெற்று தன்னை பார்ப்பது போல இருந்தது. செங்கல் பெரியில் உள்ள தீயிலிருந்து சூடம் பற்ற வைத்து வேலுக்கு தீபம் காட்டினார். மூவரும் கன்னத்தில் அடித்து கொண்டனர். சிலைகளுக்கு பின்னால் சென்று அங்கிருந்து சிறு புதைகள் போன்று அமைக்கப்பட்ட மேடைக்கு சூடம் காட்டினார். முடிவாக தீபத்தை வேலுக்கு முன் அடியில் வைத்தார்.
அவர்கள் தீபத்தை ஒற்றிக்கொண்டனர். அங்கிருந்த கிண்ணத்தில் வைக்கப்பட்டிருந்த மண்ணை நெற்றியில் பூசிக்கொண்டனர். நம்ம பொண்ணுதானே? ஆமாங்க. வாடாமல்லி, மணியன் இங்க வா என்று பெண்ணுக்கு சைகை செய்தார். சிகப்பு பாவாடை அணிந்து மகள் அருகே வந்து கண் திருப்பி எல்லாரையும் ஒரு கணம் பார்த்து புன்னகைத்தாள். என்னம்மா படிக்கிற? எட்டாவது. இப்போ எக்ஸாம் முடிஞ்சா நைன்த்து போயிடுவேன். நல்லா படிக்கணும் சரியா? வாடாமல்லி தலையாட்டி விட்டு அவர்கள் அருகிலேயே தள்ளி நின்று கொண்டாள். நல்ல காரியம் எல்லாம் முடிஞ்சுதா என்று மாலதி கேட்டாள். இல்லம்மா, இனிமேதாங்க நடக்கணும். பையனும் வளர்ந்துட்டாருங்களே. ஆமா, பத்தாவது படிக்கிறான். ஆலமரத்திலிருந்து மழை போன்ற விழுதுகள் தொங்கிக் கொண்டிருந்தன. அவர்கள் சிலைகளை சுற்றி வரும்போது நகுல் அவற்றை விலக்கி விலக்கி நடந்து கொண்டிருந்தான். வேட்டி கால் தடுக்கி அவன் விழப்போவது போல் முன் சென்று பின் நிமிரும்போது அது சற்றே அவிழ்ந்து விலகியது. அக்கணம் வாடாமல்லி ஒரு கணம் அவனை கண்டாள். எல்லாரும் அகன்றதும் அவள் இயல்புக்கு வந்து தனக்குத்தானே புன்னகைத்து கொண்டாள். குதிரைக்காரருடைய சிலை அவளுக்கு இப்போது பிடிக்கவில்லை என தோன்றியது. தோள்கள் சற்று மெலிதானவையாக இருந்திருக்கலாம், வெயிலில் வியர்ப்பவையாக இருந்திருக்கலாம், வயிறும் அடங்கி இருந்திருக்கலாம், மார்பும் முடியற்றதாக இருந்திருக்கலாமோ என்று தோன்றியது. சிறிய அரும்பு மீசை அச்சிலைக்கு இருந்திருக்கலாமோ எனவும் நினைத்தாள். அக்குதிரை சிலை இருக்கும் மேடையின் அடியிலேயே படுத்து கொண்டாள். குதிரையின் அடிவயிற்றின் மீது எப்போதும் இருப்பது போலல்லாமல் வேறொன்று புதிதாக தெரிந்தது. ஒவ்வொரு புல் நுனியிலும் ஒரு பூ தோன்றியது போல மயிர் கூச்செறிந்தாள். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.